வணக்கம் நண்பர்களே. நேற்றுக்கு பங்குனி உத்திர திருநாள் நம்ம வீட்டில் ரொம்பவே ஸ்பெஷலான பூஜை நடந்தது. இதுக்கு முன்னாடியே பங்குனி உத்திர விரதம் எப்படி இருக்கணும், அதனால் என்னென்ன பலன் அப்படிங்கிறத நான் ஒரு வீடியோவாக கொடுத்துருந்தேன், நிறைய ஷார்ட்ஸ்லேயும் கொடுத்துருந்தேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம வீட்டில் பங்குனி உத்திர பூஜை நான் எப்படி பண்ணியிருந்தேன் அண்ட் அபிஷேகம் நான் செஞ்ச வீடியோ வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நேற்றுக்கு வந்து வீடியோ கொடுக்க முடியல, ரொம்ப பிஸியாகவே நாள் போனதால் வீடியோ வந்து கொடுக்க முடியல. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு நம்ம வாசலில் இன்றைக்கும் அழகான ரங்கோலி போட்டாச்சு. அதுக்கப்புறம் நம்ம சேனலில் வந்து நிறைய கோலம் வீடியோவும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ மார்கழி மாதத்தில் நான் நிறைய வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருப்பேன். அது வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு தேவை அப்படின்னா கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நிலைவாசல்லையும் வந்து கோலம் போட்டாச்சு, உருளியும் டெக்கரேட் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் 2 உருளி ஏன் வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் பூஜை ரூமில் பிராஸில் பித்தளையில் வந்து உருளி வச்சுருப்பேன், வெளியில் வந்து சில்வரில் வச்சுருக்கேன். ஆக்சுவலாக சில்வரில் வைக்கக்கூடாது, பித்தளையில் வைக்கிறது தான் நல்லது. நான் வந்து ஒரு இடத்துல பித்தளையில் வச்சுருக்கேன் பூஜை அறையில். வெளியில் வந்து கொஞ்சம் அழகாக இருக்கணுமே அப்படிங்கிறதால நான் சில்வரில் வச்சுருக்கேன். உருளி வைக்கிறதால கந்திருஷ்டி விலகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நேர்மறை ஆற்றல் அந்த இடத்துல எப்போவுமே இருக்கும். அதனால் நான் 2 இடத்துலையுமே உருளி வச்சுருக்கேன். இன்றைக்கி நிவேதனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேசரியும் அதுக்கப்புறம் வந்து சுண்டல் வேக வச்சுருக்கேன். வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வச்சு நான் வழிபாடு செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறம் அபிஷேகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பங்குனி உத்திரம் அப்படிங்கிறதால சிவபெருமானுக்கும் ரொம்ப விசேஷம், முருகப்பெருமானுக்கும் விசேஷம். அதனால் 2 பேருக்கும் சேர்ந்து அபிஷேகம் செய்யணும். அப்படி 2 பேருக்கும் அபிஷேகம் செய்யும் பொழுது தாயாருக்கு சேர்த்து அபிஷேகம் செய்ய வேண்டியது அவசியம் இல்லையா? அதனால் எப்பவும் போல் அப்படியே ஃபேமிலியோட அபிஷேகம் செஞ்சிடலாம் பங்குனி உத்திரம் அப்படிங்கிறதால அப்படின்னு சொல்லிட்டு அழகாக சிவபெருமானுக்கு, சக்தி தேவிக்கும், முருகப்பெருமானுக்கும், அதுக்கப்புறம் கணபதிக்கும், அதுக்கப்புறம் வேல் பூஜையும் வந்து சேர்த்து இன்னைக்கு வந்து செஞ்சுருந்தேன். ஸோ எல்லா அபிஷேகமும் ஈவனாக நான் செஞ்சுருந்தேன். அதனால் எனக்கு கொஞ்சம் டைம் எடுத்துச்சு பூஜை பண்ணுறதுக்கு. என்னோட இந்த விரதம் வந்து காலையிலேயே ஆரம்பிச்சுட்டு காலையில் வந்து அபிஷேகம் செஞ்சு பூஜை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்னுடைய விரதம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. விரதம் இருக்கும் பொழுது நம்ம வந்து சாப்பிட முடியாமல் இருக்க முடியாது. டேப்லெட் யூஸ் போடுறோம். அப்புறம் வயசானவங்க இல்லை கர்ப்பிணி பெண்கள்லாம் வந்து கண்டிப்பாக விரதம், கர்ப்பிணி பெண்கள் விரதம் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா அவங்க வந்து பூஜை மட்டுமே செய்யலாம். இது வந்து ஒரு சிஸ்டர் கேட்டிருக்கீங்க, கன்சீவாக இருக்கேன் ஆனால் விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, தயவு செஞ்சு கன்சீவாக இருக்கும்பொழுது விரதம் வேண்டாம், நல்லா சாப்பிடுங்க. ஏன்னா நீங்கள் சாப்பிட்டாதான் குழந்தையும் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் பூஜையை மட்டும் செய்யுங்க. எந்த ஒரு விரதமாக இருந்தாலும் கன்சீவாக இருக்கும்பொழுது நம்ம வந்து விரதம் இருக்கக்கூடாது. ஒரு தாயின் ஆரோக்கியமே அந்த சேயின் ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால கன்சீவாக இருக்கும்போது விரதம் வேண்டாம். நீங்கள் வந்து வெறுமனே பூஜை முடிச்சுட்டு வழிபாடு செய்யலாம், அவ்வளவுதான். நிவேதனம் செஞ்சு வழிபாடு செய்யலாம். அதுக்கப்புறம் பாலூட்டும் தாய்மார்களும் வந்து இந்த மாதிரி விரதம் இருக்க முடியாது அப்படின்னா கண்டிப்பாக இருக்க வேண்டாம். ஏன்னா குழந்தைங்களுக்கு தாய்ப்பால் கொடுக்கும் பொழுது அந்த அம்மாவும் வந்து நல்லா சாப்பிடணும். ஸோ அவங்களும் வந்து இந்த மாதிரி விரதமெல்லாம் அவாய்ட் பண்ணிடுறது நல்லது. ஸோ இருக்க முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் இருக்கலாம். அப்படியும் கூட வெறுமனே ஃபுல் டைம் வந்து நம்மளால் விரதம் இருக்க முடியாது அப்படின்னா பால் பழம் எளிமையான உணவுகள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ நான் வந்து பால் பழம் வந்து எடுத்துக்கிட்டேன். அன்றைக்கி ஈவினிங் போல் நான் பூஜை முடிச்சுட்டு கோவிலுக்கு போயிட்டு வந்து என்னோடய விரதம் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ பங்குனி உத்திரம் விரதம் வந்து எனக்கு இப்படி தான் போச்சு. யாரெல்லாம் இந்த உத்திர திருநாளில் விரதம் இருந்தீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் விரதம் இல்லை அப்படின்னாலும் கூட பூஜை பண்ணியிருப்பீங்க இல்லையா, ஸோ அவங்களும் வந்து கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து ரீசெண்டாக பிரம்ம முகூர்த்த பூஜை எல்லாம் செய்கிறது இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக பிரம்ம முகூர்த்த பூஜை அப்படிங்கிறது நான் ஸ்பெசிஃபிக்காக இப்படி தான் செய்யணும் அப்படின்னுட்டு அதுக்காக நான் செய்கிறது அப்படின்றது கிடையாது. ஸோ ஆல்ரெடி வந்து நம்ம 27 நாட்கள் நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து அந்த ஏர்லி மார்னிங் எப்பவும் போல் ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு என்னோடய ஒர்க் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். பட் அந்த டைமில் பூஜை அப்படிங்கிறது செய்ய முடியறதில்ல. 6 o'clock அந்த 6 மணிக்குள்ளே நான் விளக்கு ஏற்றிடுறது வழக்கம். நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், காலையில் 6 மணிக்குள்ளே விளக்கு ஏற்றிடுவேன். அந்த ஈவினிங் 6 மணிக்கு மேலே விளக்கேற்றிடுவேன். ரெண்டு வேளையும் வீட்டில் வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்கிறது உண்டு. இதில் நான் ஸ்பெஷலாக பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை பண்ணுறேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நான் வந்து இன்ஃபார்ம் பண்ணுறேன். அந்த பூஜையும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ வரைக்கும் என்னோடய வீட்டில் காலையில் 6 மணிக்கு ஏதாவது விளக்கு வந்து ஏற்றிடுவேன். ஸோ ஏதாவது ஒரு நிவேதனம் வச்சு விளக்கு ஏற்றிடுவேன். இப்படி தான் போயிட்டுருக்குது. ஸோ பிரம்ம முகூர்த்த பூஜை அப்படிங்கிறது ஸ்பெசிஃபிக்காக அந்த 5 விளக்கு ஏற்றி நம்ம இஷ்ட தெய்வமோ குல தெய்வமோ ஏதாவது ஒரு தெய்வத்துக்கு நம்ம வந்து வழிபாடு செஞ்சுட்டு வருவோம் இல்லையா, அந்த மாதிரி நான் செய்யலை. பொதுவாக தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிற வழக்கத்தை நான் எப்போவுமே வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டும் இருக்கேன். இன்னைக்கு வந்து அபிஷேகத்துக்கு பால், தயிர், சந்தனம், அதுக்கப்புறம் பச்சரிசி மாவு, அதுக்கப்புறம் வந்து விபூதி அபிஷேகம், அம்பாளுக்கு வந்து குங்கும அர்ச்சனை, இதுதான் வந்து செஞ்சுருக்கேன். ஒருத்தர் வந்து கேட்டிருக்கீங்க, அதாவது பெண் தெய்வங்களுக்கு அம்பிகைக்கு அதாவது விபூதி அபிஷேகம் செய்யாமல் குங்குமம் அபிஷேகம் செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. இதில் வந்து சில மாறுபட்ட கருத்துக்கள் இருக்குது. இப்போ சிவபெருமானோடு சேர்த்து சக்தி தேவிக்கு நம்ம அபிஷேகம் செய்கிறோம் அப்படின்னா அம்பாளுக்கு விபூதி அபிஷேகம் தாராளமாக செய்யலாம். கோவில்களில் கூட பார்த்தீங்க அப்படின்னா அம்பாளுக்கும் விபூதி அபிஷேகம் செய்யறது உண்டு. ஆனால் இப்போ வந்து மகாலட்சுமி தாயாருக்கெல்லாம் விபூதி அபிஷேகம் செய்யக்கூடாது. பிறகு அதுக்கப்புறம் வந்து மற்ற பெண் தெய்வங்களுக்கும் விபூதி அபிஷேகம் அப்படிங்கிறது வேண்டாம்.
பொதுவாகவே ஆண்கள், அதாவது கணவன்கள் கூட மனைவிக்கு குங்குமம் வந்து நெத்தியில வச்சு விடலாம், விபூதி வச்சு விடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் வந்து மங்களத்தின் அடையாளம், மங்களமாகவே அவர்கள் வந்து மகாலட்சுமியின் சொரூபம், மங்களத்தின் அடையாளம் அப்படிங்கிறதால அவங்களுக்கு குங்குமம் இடப்படுகிறது, குங்குமம் வந்து அர்ச்சிக்கப்படுகிறது. அதனால பெண் தெய்வங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் குங்கும அபிஷேகம் செய்யுங்க, குங்கும அர்ச்சனை செய்யுங்க. குங்கும அர்ச்சனையின் பலன்கள் வந்து நான் நிறைய வீடியோல சொல்லியிருக்கேன். குங்கும அபிஷேகத்தை பார்க்குறதே அப்படிங்கிறது கோடி புண்ணியம். ஸோ மங்களங்கள் அருளக்கூடியது. அதனால அது வந்து நம்ம செய்யலாம். ஆண் தெய்வங்களுக்கு கூட இப்போ பெருமாளுக்கெல்லாம் செய்ய முடியாது, விநாயகருக்கு செய்யலாம், முருகப்பெருமானுக்கு செய்யலாம், வேல் அபிஷேகத்துக்கு செய்யலாம். வேல் அபிஷேகம் செய்யும் பொழுதும் விபூதி அபிஷேகம் செய்யலாம். அதன் பிறகு சிவபெருமானுக்கு செய்யலாம். இதை தவிர்த்து நம்ம வந்து பெருமாளுக்கெல்லாம் செய்கிறோம் அப்படின்னா சந்தன அபிஷேகம், சந்தன காப்பு வச்சு நம்ம வழிபாடு செய்யலாம். ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் அபிஷேக வழிபாடு அப்படிங்கிறது வேறுபடும். இதுல முருகப்பெருமானும் சிவபெருமானும் விபூதி பிரியர்கள். ஸோ அவங்க வந்து அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு அபிஷேகத்தின் பொழுதும் விபூதி சாற்றப்படுகிறது அப்படிங்கிறது அவ்வளோ ஒரு நல்ல விஷயம். ஸோ அதனால அவங்களுக்கு வந்து அந்த அபிஷேகம் செய்யப்படுது. பெண் தெய்வங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் குங்கும அபிஷேகம், குங்கும அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யுங்க, ரொம்பவே நல்லது. வீட்டில் சுபிக்ஷம் உண்டாகும். அது வந்து நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதே போல் சிவபெருமானோடு சேர்ந்து சக்தி தேவிக்கு வழிபாடு செய்யும் பொழுது ஈவன் நீங்கள் விபூதி அபிஷேகமும் செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னா சிவபெருமானுக்கு விபூதி அபிஷேகம் செஞ்சுட்டு சக்தி தாயாருக்கு வந்து நம்ம வந்து குங்கும அர்ச்சனை, குங்கும அபிஷேகம் செய்யலாம். ஸோ ரெண்டுமே வந்து சிறந்த ஒரு பலனை தரக்கூடியது. அதனால நம்ம வந்து அபிஷேகம் செய்யும் பொழுது சில விதிமுறைகள் இருக்குது, அதை வந்து கண்டிப்பாக நம்ம ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அதுக்கப்புறம் நம்ம அபிஷேகம்லாம் முடிஞ்சிட்டு விபூதி அர்ச்சனையும் அதுக்கப்புறம் வந்து குங்கும அர்ச்சனையும் வந்து செஞ்சிருந்தேன். பொதுவாக நம்ம விபூதி அணியும் பொழுதும் சரி, விபூதி அர்ச்சனையின் பொழுதும் சரி, நம்ம வந்து திருநீற்று பதிகம் பாடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். திருநீற்று பதிகம் முழுவதுமாக பாராயணம் செய்தால் அதி விசேஷமானது. அப்படி இல்லை டைம் இல்லை அப்படின்னும் பட்சத்தில் முதல் பாடலையாவது நம்ம வந்து பாடலாம். மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயவன் திருநீரே. இந்த ஒரு 4 வரியை பாராயணம் செஞ்சுட்டு நம்ம வந்து விபூதி, நம்ம எப்பெல்லாம் விபூதி இட்டுக்கிறோமோ, விபூதி அர்ச்சனை எப்பெல்லாம் செய்கிறோமோ இதை வந்து பாராயணம் செஞ்சு அப்படியே பாடிட்டு வரலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் குங்கும அர்ச்சனையின் பொழுது நிறைய மந்திரங்கள், 108 போற்றிகள் இருக்கு அம்பிகைக்கு. அப்படி பாடி அம்பிகைக்கு வந்து அர்ச்சனை செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னா குங்குமம் அர்ச்சனை செய்யும் பொழுது பாடப்படக்கூடிய ஒரு பாடல், அதையும் நம்ம வந்து பாடலாம். இந்த குங்கும அர்ச்சனை செய்யும் பொழுது நம்ம வீட்டில் மங்களங்கள் உண்டாகும். கணவனுடைய ஆயுள் நீடிக்கும், பெண்களுடைய மாங்கல்ய பாக்கியம் திடமாகும். அதே போல அந்த வீட்டில் வறுமை ஒழிந்து செல்வ செழிப்பு ஏற்படும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதனால நம்ம கோவில்களுக்கு கூட குங்கும அர்ச்சனைக்காக குங்குமம் வாங்கி கொடுக்கலாம். இந்த குங்குமம் வந்து நம்ம அர்ச்சனை செய்யும் பொழுது மங்களங்கள் உண்டாக ஒரு மந்திரம் இருக்கு. ஸோ அதையும் வந்து நம்ம பாராயணம் செய்யலாம். குங்குமமாவது குறைகளை தீர்ப்பது, குங்குமமாவது குடியினை காப்பது, குங்குமமாவது குணமது அளிப்பது, குங்குமமாவது கொள்வினை தீர்ப்பது. இந்த பாடலை வந்து நம்ம பாராயணம் செய்யலாம். முழுவதுமாக பாராயணம் செய்ய முடிஞ்சா ரொம்பவே விசேஷமானது. ஸோ இதை வந்து அழகாக நம்ம பாடல் பாடி இறைவனை அர்ச்சிக்கும் பொழுது நம்ம வீட்டில் மங்களங்கள் செழிப்பு உண்டாகும். ஸோ அதனால மறக்காம இந்த மாதிரி விஷயங்களை நம்ம செய்யலாம். அதே போல் நம்ம வீட்டில் அந்த அர்ச்சனை பண்ண விபூதியையும் குங்குமத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு குழந்தைங்களுக்கும் நமக்கும் இல்லை வெளியில் கிளம்புறோம் அப்படின்னும் பொழுது அதை வச்சுட்டு போகிறது ரொம்பவே நல்லது. அப்போ நம்ம செய்கிற வேலைகள் வந்து நல்லபடியாக முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை, ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனுக்காக அந்த குங்குமத்தையும் விபூதியும் நம்ம இட்டுண்டு போகலாம், ரொம்ப நல்லது. ஸோ என்னோட பூஜை வந்து நல்லபடியாக முடிஞ்சது. அபிஷேகம் முடிஞ்சு அலங்காரமும் பண்ணியாச்சு. முருகப்பெருமான், தாயார், அதுக்கப்புறம் சிவலிங்க சொரூபமாக சிவபெருமான், வேல் அர்ச்சனை பண்ணி வேலும் வந்து வச்சிருக்கேன் பிரதிஷ்டை பண்ணி. அதுக்கப்புறம் விநாயக பெருமான், எல்லாருக்கும் நல்லபடியாக பூஜை முடிஞ்சு நிவேதனமும் வந்து சமர்ப்பிச்சாச்சு.
ஒரு சிலருக்கு.
சிலருக்கு நல்ல வடை பாயசத்தோட இலை தளிகை போட்டு வழிபாடு செய்கிற பழக்கமும் இருக்குது. ஸோ எனக்கு வந்து டைம் இல்லாத காரணத்தினால சிம்பிளாக வந்து நிவேதனம் செஞ்சு வழிபாடு முடிச்சிட்டேன். யாருக்கெல்லாம் இந்த பூஜை வழிபாடு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் பல பூஜை அறை குறிப்புகள் நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணிகிட்டே தான் இருக்கேன். ஸோ கண்டினியூஸாக பார்க்குறவங்களுக்கு தெரியும், நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்டிருக்கிற நிறைய வீடியோஸ் வந்து நான் அடுத்தடுத்த பதிவில் கொடுக்குறேன். டைம் இல்லாத காரணத்தினால என்னால் வீடியோ வந்து கண்டினியூஸாக கொடுக்க முடியல. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you so much. Bye.